வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நான் பார்த்தோன்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் நடக்கிற கொங்கணாபுரம் சனிக்கிழமை சேவல் சந்தைக்கு தாங்க வந்திருக்கிறோம். நம்ம யூடியூப் சேனல் நிறைய பார்க்குறீங்க, இருந்தாலும் அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து வார வாரம் இடம்பெறுங்க. வாங்க, இந்த வாரம் என்னென்ன சேவல் சந்தைக்கு வந்திருக்குது, சேவலோட விலை நிலவரத்தெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களை, வீடியோக்குள்ள போகலாம். இந்த சேவலோட ரகம் பாருங்க, மயிலுங்க. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஐநூறு சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷன் தாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. பொட்டைக்கு எதுவும் போடலைங்க, கட்டுத்தாறு தான் போட்டு வச்சிருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரு. இது மாதிரி சேவல் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு தான் எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரிச்சு கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரு சொல்லி தராங்க. சேவல் பாருங்க, கடுக்கா பூதியில் இருக்குது. விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஐநூறு சொல்லியிருந்தாருங்க. சேவல் பாருங்க, வால்கட்டு உச்சிப்பூ கொண்டையில் இருக்குது. சேவல் பக்காவ கண்டிஷன்ல இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது மாதிரி சேவல் தேடிக்கிட்ட நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சனிக்கிழமை சேவலோட ரகம்னு பார்த்தோம்னா நம்ம இது வள்ளுவருங்க. சேவலோட ரகம் விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாருங்க. சேவலோட விலை நாலு ஐநூறு வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. வெயிட்டுன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நாலு முந்நூறுங்க சேவலோட வெயிட்டு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டைக்கு எதுவும் போடலைங்க, கட்டுத்தாறு தான் போட்டு வச்சிருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் ரெடி கண்டிஷன். சேவல் பாருங்க, டைப் பிளாக்ல பேடு சேவலுங்க, பொட்டை மாதிரி சேவல். சேவலோட விலைன்னு பார்க்கும்போது எட்டு ரூபா சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட்டு விலை. வெயிட்டுன்னு பார்க்கும்போது நம்ம அஞ்சு இரநூறு சொல்லியிருந்தாருங்க. அஞ்சு கிலோ வருதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டைக்கும் போட்டுக்கலாங்க, பறவைக்கும் பயன்படுத்திக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. வேணுங்க, இது மாதிரி வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜோடியாக தான் கொடுக்குறது மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலும் பார்த்தீங்கன்னா விடையும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பொட்டை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ப நல்ல லைனேஜ் உள்ள நல்லா பக்கா கண்டிஷன் பொட்டைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரு பாவத்து குஞ்சுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. வேணுங்கிற நண்பர் நம்ம இது மாதிரி ஜோடியாக வேணா கூட எடுத்துக்கலாங்க. பொட்டையை நம்ம சந்தைக்கு வருது எடுத்துக்கலாம். இந்த மயிலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரு. விலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பறவை வச்சு பாருங்க, ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. உச்சி பூ கொண்டையில இருக்குதுங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் பறவை வச்சு பார்த்தீங்கன்னா பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு தொள்ளாயிரங்க, நாலு கிலோ பக்கமாக வருதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது மாதிரி பட்ஜெட்டில் சேவல் வேணா கூட சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாம். இந்த சேவலோட ரகம் பாருங்க, மயிலுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா மூணா மூணு ஐநூறு சொல்லியிருந்தாருங்க சேவலோட விலை. வெயிட்டுன்னு வந்து பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா மூணு எட்நூறுங்க சேவலோட வெயிட்டு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா கடுதலாக தான் போட்டு வச்சிருக்கேன், பொட்டைக்கு எதுவும் போடலங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. பாருங்க, உச்சிப்பு கொண்டையில இருக்குது, வால்கட்டுக்கு எல்லாமே நல்லா இருக்குது. சேவல் பிடிச்சா எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா மூணு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தரமான சேவலுங்க, பறவை நல்லா பக்காவாக இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி நல்ல ப பறவை உள்ள சேவல், குவாலிட்டியான சேவல், ரெடி கண்டிஷனில் சேவல் வேணும் அப்படிங்கிற நினைக்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சந்தை சனிக்கிழமை வாரம். இந்த சேவலோட ரகம் பாருங்க, மயிலுங்க, உச்சிப்பூ கொண்டையில இருக்குதுங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷன் ரெடியாக இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க.
நம்ம விளையாட்டுக்கு பயன்படுத்த குடிக்கக்கூடிய பக்கா கண்டிஷனில் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. பொட்டைக்கு எதுவும் போடலைங்க, கட்டுதை தான் போட்டு வச்சிருக்குதுன்ற மாதிரி சொன்னாரு. இது மாதிரி சேவல் வேணா கூட நம்ம சந்தைக்கு வந்தீங்கன்னா பார்த்து பேசி. இந்த சேவல் பாருங்க, காகங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல். சேவலோட விலைன்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரிச்சு கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவல் எதுவும் பார்த்தீங்கன்னா பறவை வச்சு பார்த்துட்டு எது பிடிச்சிருந்தா ரேட் எதுவும் முன்ன பின்ன பேசி எடுத்துக்கலாம் மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் இல்லைன்னா கூட சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட ரகம் பாருங்க, மயிலுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐநூறு வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி ரெடி கண்டிஷன் சேவல் வேணுன்னா கூட சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்க. ஏன்னா பொருளுக்கு தகுந்த ரேட்டுங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இதை நம்ம பேசி குறைச்சி. இந்த சேவலோட ரகம் பார்த்தீங்கன்னா காகங்க. சேவலு சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. பொங்கல் பக்கமாக வரதுனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணி தரமான சேவலாக வச்சுருக்காங்க. இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு சேவல் இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரு. வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்து இது மாதிரி சேவல் எடுத்துக்கலாங்க. Ready condition. இது பாருங்க, நல்லா ஜோடியாகவே இருக்குதுங்க. சேவல் பாருங்க, டை பிளாக்ல பிளாக் கலர் சேவல் இருக்குது. அதே மாதிரி கருப்பு கலர் பொட்டை இருக்குதுங்க. ஜோடி அருமையான ஜோடிங்க. ரெண்டு செட்டே வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவலும் பொட்டை ரெண்டுமே வேணா கூட எடுத்துக்கலாங்க. வந்து பார்த்தீங்கன்னா சேவலும் பொட்டையும் ரெடி கண்டிஷன் பக்கா கண்டிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலோட ரகம் பாருங்க, காகங்க. சேவலோட வெயிட்டுன்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நாலு எட்நூறு சொல்லியிருந்தாருங்க சேவலோட வெயிட்டு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் சந்தைக்கு வந்தால் கூட இது மாதிரி ரெடி கண்டிஷன் சேவல் எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தை வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு அறுநூறு சேவல் வந்துட்டு இருக்கு. சேவலோட ரகம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கருங்காகங்க, உச்சிப்பூ கொண்டையில் இருக்குது. கால் இது ஆணிக்காலில் சேவல் நல்லா இருக்குங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட்டுன்னு வந்து பார்க்கும்போது அஞ்சு நூறு சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. இது மாதிரி பொட்டைக்கு போடுற வேணுங்கிற நண்பர் இது மாதிரி சந்தைக்கு வந்தால் கூட அஞ்சு கிலோவுக்கு மேலே வர சேவல் கூட இருக்கு, எடுத்து. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாருங்க. சேவல்காரர் சொன்ன விலை நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனுங்க. பறவை வந்து பார்த்தீங்கன்னா தரமான பறவைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு பறவை பாருங்க, பறவை பார்த்துட்டு ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட்னு வந்து பார்த்தீங்கன்னா மூணு இரநூறுங்க சேவலோட வெயிட்டு. வேணுங்க இது மாதிரி சேவல் வேணுங்கிற நண்பர் நம்ம சந்தைக்கு வந்தால் கூட எடுத்துக்கலாம். இந்த சேவலோட வெயிட்டுன்னு கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நாலு இரநூறு சொன்னாருங்க. சேவலோட வெயிட்டு நாலு இரநூறு வருங்கிற மாதிரி சொன்னார். விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஐநூறு சொன்னாருங்க சேவலோட விலை. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பறவை நல்லா பறவைங்கிற மாதிரி சொன்னாருங்க. சேவல் நாளும் பார்த்தீங்கன்னா மூணு நாலு எயிட்டு வரைக்கும் ஃபிட்டு பறக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா சேவல்காரர்கிட்ட கேட்டேங்க. சேவல்காரர் சொன்ன விலை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா சொல்லியிருந்தாருங்க. சேவல் அஞ்சு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு எட்நூறுங்க சேவலோட வெயிட்டு. சேவலை வந்து பார்த்தீங்கன்னா பறவை வச்சு பார்த்துட்டு பறவை பொறுத்தவரை ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி நல்ல லைனேஜ் உள்ள சேவல் வேணும்னா கூட எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா சேவல்காரர்கிட்ட கேட்டேங்க. சேவல்காரர் சொன்ன விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு எட்நூறு சொல்லியிருந்தாருங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ நூறு இரநூறு குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
விலைன்னு வந்து ப பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு சேவலை வந்து பற வச்சு பாருங்க. சேவலை பிடிச்சா ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி வந்து சேவல் வேணா கூட சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட ரகம் பாருங்க, மயில் இருக்குது. நல்ல தரமான சேவலாகவே இருக்குதுங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு தொள்ளாயிரங்க. அஞ்சு கிலோ பக்கமாக வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. விலை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா வருங்கிற மாதிரி சொன்னாருங்க சேவல். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டுக்கும் பயன்படுத்திக்கலாங்க. இப்போ இது கடுத்தர போட்டு வச்சு பொட்டை கூட யூஸ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலோட ரகம் பாருங்க, காகுங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா பட்டாதாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா சொல்லியிருக்காருங்க. இது மாதிரி பட்டா வேணா கூட எடுத்துக்கலாங்க. இல்லை சேவல் பெரிய சேவல் வேணாலும் எடுத்துக்கலாங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வெடா வேணாலும் நம்ம சந்தைக்கு வரதுக்கு எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த சேவலோட ரகம் பாருங்க, காகுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரூபா கொடுத்துருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வேணா கூட சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. சேவலோட வெயிட்டுன்னு வந்து பார்க்க பார்த்தீங்கன்னா மூன்றரை கிலோங்க, மூணு ஐநூறு வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது மாதிரி சேவல் தேடிட்டு இருக்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா இது மாதிரி சேவலும் பார்த்து எடுத்துக்கலாங்க.